மனதளவிலே சரீரத்திலே மிகுந்த பலவீனத்தோடு இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவி உங்களுக்கு பலத்தை கொடுக்கும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அவருடைய பலத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. மீகா 3:7 கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவி பலத்தை அருளும் என்று சொல்லி இங்கு நாம் வாசிக்கின்றோம். இன்றைக்கு பலனே போச்சுங்க, இனிமே என்னால் எழ முடியாது, செயல்பட முடியாது, நான் விழுந்து விட்டேன், இனி எழுந்திருக்கவே முடியாது என்கிற ஒரு கட்டத்திலே மனதளவிலே சரீரத்திலே மிகுந்த பலவீனத்தோடு இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவி உங்களுக்கு பலத்தை கொடுக்கும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தேவனுடைய ஆவியானவர் அவருடைய பலத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த வீடியோ நீங்க பார்த்து கொண்டிருக்கும் போது, இந்த தேவ சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கும் போது உங்களை அறியாமலே தேவ பலன் உங்களுக்குள் இறங்கி வருவதாக அதை உணரப்போகிறீர்கள். பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் அவர் பலத்தை கொடுப்பது லேசான காரியம். இன்றைக்கு அவர் உங்களை பலப்படுத்துகிறார். மனதிலே சரீரத்தில் இருக்கிற பலவீனம் எல்லாம் மறைகிறது. அவருடைய ஆவி உங்களை நிரப்புகிறது. பலத்தை உணரப் போகிறீர்கள். God bless you.